தங்கம் விலை உயர்வு, ஏழை மக்கள் திருமணத்திற்கு தங்கத்தில் தாலி வாங்க முடியாத நிலைமை. விரலி மஞ்சளில் தாலியை செதுக்கிய துயரத்தை வெளிப்படுத்திய வடிவமைப்பாளர். நாடு முழுவதும் தங்கத்தின் பங்குகள் என்பது நாளுக்கு நாள் அதிகரித்து வருகின்றது.
ஒரு கிராம் தங்கம் கூட பத்தாயிரத்தை தாண்டிடும் போல இருக்கு. அப்படி இருக்கிற பட்சத்தில் ஏழைகள், நடுத்தர மக்கள் வந்து சாதாரண ஒரு மஞ்ச கயிறு, மஞ்ச கொம்பு இதை கட்டி தான் தாலியே செய்வாங்க. அந்த மஞ்ச கொம்புலேயே தாலி வடிவமைச்சா எப்படி இருக்குன்னு சொல்லி இந்த மஞ்ச கொம்பை அறுத்தெடுத்து செதுக்கி மூணு தாலிகளை வடிவமைச்சு மஞ்ச கயிறுல நான் செட் பண்ணியிருக்கிறேன்.
குறிப்பாக மக்கள் தங்களது செல்வாக்கை காட்டும் விதமாக வீட்டு சுப நிகழ்ச்சிகள் முதல் பெரும்பாலான நிகழ்ச்சிகளுக்கு தங்கம் அணிந்து செல்வதை வாடிக்கையாக கொண்டுள்ளனர். இதனால் தங்கம் வாங்குவோர் எண்ணிக்கைகளும் அதிகரித்துக் கொண்டே வருகிறது. இதனிடையே ஏழை எளிய மக்கள் திருமணத்தின் முக்கிய பங்காக இருக்கும் தாலியை தங்களுக்கு ஏற்ப நகைக்கடைகளில் வாங்குவது வழக்கம். ஆனால் கடந்த சில ஆண்டுகளாக தங்கத்தின் விலை உயர்ந்து கொண்டே வருவதால் திருமணத்திற்கு தங்கத்தில் தாலி வாங்குவது எட்டாக்கனியாக அமைந்துள்ளது. இந்த நிலையில் ஏழை எளிய மக்கள் தற்போது திருமணத்தின் போது வெறும் மஞ்சள் கயிறும் மஞ்சள் கொம்பும் கட்டும் நிலைமை ஏற்பட்டுள்ளதாகவும், அத்தகைய துயரத்தை வெளிப்படுத்தும் விதமாக கோவை குனியமுத்தூர் பகுதியைச் சேர்ந்த தங்க நகை வடிவமைப்பாளர் யு எம் டி ராஜா விரலி மஞ்சளில் தாலியை செதுக்கி வடிவமைத்துள்ளார். இனி வரக்கூடிய நாட்களில் மஞ்சள் கொம்பில் மாங்கல்யம் கட்டும் நிலைமை ஏற்படும் என அவர் வெளியிட்டுள்ள வீடியோ பதிவு மூலம் தெரிவித்துள்ளார்.